ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நாளைக்கு சனிக்கிழமை ஆவணி மாதம் முதல் தேதி விஷ்ணுமதி மகா புண்ணிய காலம், அற்புதமான மகா புண்ணிய காலம். இரண்டாவது மாதத்திலே முதல் மாதத்திலே வருகின்ற சனி மகா பிரதோஷம். மூன்றாவது அவிட்ட நட்சத்திரத்துடன் கூடி வருகின்ற அற்புதமான சனி மகா பிரதோஷம். எப்படிப்பட்ட தோஷங்களையும் குறைகளையும் மனக்கவலைகளையும் தீர்த்து குடும்ப ஒற்றுமை, தொழில் விருத்தி, நல்வளம், நல்ல ஆரோக்கியம் அத்தனையும் கொடுக்கின்ற அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய அற்புதமான ஸ்தலம். ஆனால் எல்லோரும் வழிபட வேண்டியது. இங்கே குறிப்பாக மாணவர்கள், மா மாணவியர்கள், குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் இவர்களுக்கு நல்ல ஞான அபிவிருத்தியை தருகின்ற அற்புதமான ஸ்தலம். சரஸ்வதி தேவியே வந்து வணங்குகின்ற அற்புதமான ஸ்தலம். மேலும் அவிட்ட நட்சத்திர தேவி வந்து வணங்குகின்ற ஸ்தலம். இப்படி இன்றைக்கும் இல்லை, எந்த எந்த காலத்திலையும் எந்த யுகத்தும் யுகம் யுகமாய் நடக்கின்ற ஸ்தலமானதுதான் கும்பகோணம் அருகே உள்ள கொற்கை புஷ்பகவல்லி சமேத ஸ்ரீ பிரம்ம ஞான புரீஸ்வரர். இந்த ஸ்தலத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்லாமல் எல்லோரும் வழிபடலாம். குபேர லட்சுமி யோகத்தை கொடுக்கின்ற குடும்பத்திலே ஏதோ சிறு மனஸ்தாபம், திரு பேச்சினால் ஏற்பட்ட பெரிய கலகம், கலக்கம், பிரிந்த குடும்பம், கொடுக்கல் வாங்கலில் பெரும் தகராறு, தீர்க்கவே முடியாத பிரச்சனை, யாரும் வந்து தீர்க்க முடியாது, ஒருத்தரை ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் செய்து ஏமாற்றியதற்கு நல்ல பலன் கொடுக்கின்ற வழி கிடைக்கின்ற வழிமுறைகள் கிடைக்கின்ற அற்புதமான ஸ்தலம். இப்படி சனி மகா பிரதோஷத்தை எல்லா ஆலயங்களிலும் செய்வதும் மிக சிறந்ததே. சனிக்கிழமை பிரதோஷம் வருகின்றால் நரசிம்மருக்கு புங்க எண்ணெயிலே நிறைய விளக்கேற்றி வழிபடுவதும், நரசிம்மர் ஸ்லோகம் சொல்வதும், லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் சொல்வதும், கைகால் கையிலால் மனிதன் தன்னுடைய சொந்த கையால் அரைத்த சந்தனங்களை கொண்டு இருபத்தி நாலு நிமிடத்திற்குள்ளே அந்த சந்தனத்தை சுவாமி அம்பாளுக்கு சாத்தி வழிபடுவதும் அற்புதமான நல்ல பலன். மேலும் ஸ்ரீ சாகம்பரி தேவி பூவானூர் ஸ்ரீ புஷ்ப வனேஸ்வர மூர்த்தியிடம் அள்ள அள்ள குறையாத புஷ்பங்களை தரும் புஷ்பக கலசத்தை பெற்று ஐந்து விதமான திருக்கைலாய நறுமண புஷ்பங்களால் ஸ்ரீ புஷ்பகவல்லி அம்பிகை அம்பிகையை அன்றைக்கு ஒரு காலத்திலே ஒரு யுகத்திலே அப்படியே அபிஷேகம் போல புஷ்பத்தில் அர்ச்சனை செய்யாமல் அப்படியே கூடை கூடையாக கொட்டிய மீண்டும் நாளைக்கு கொட்டுகின்ற அற்புதமான ஸ்தலம். இப்படிப்பட்ட கொற்கையை பற்றி சொல்லும்போது தேவ சக்தியை அப்படியே வரமாக பெற்ற ஸ்தலம் அப்படிப்பட்ட இடம் கொற்கை. இந்த பிரதோஷ நாட்களில் அதிலும் நித்திய பிரதோஷம், உலகத்திலே நித்திய பிரதோஷம் நடக்கின்ற ஒரே தலம் கொற்கை. மேலும் இந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் ஞானத்தை அள்ளி கொடுக்கின்ற மறதி, டென்ஷன், படபடப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு இவைகளை உடனடியாக போக்கின்ற தலம். இப்படி அம்பிகை தா இறைவன் இருவருக்கும் நிறைய வாசனை புஷ்பங்கள் மலர்களை கொண்டு நல்ல விதமான அலங்காரம் செய்து ஒரே மண்டபத்திலே உலகத்தில் பார்க்க முடியாத இடத்திலே வீற்றிருக்கும் இரு நந்தி மூர்த்திகளுக்கும் காப்பரிசி இட்டு அருகம்புல் மாலைகளை நந்தியினுடைய திருக்கொம்பில் சாத்தி நந்திகளின் திருமேனி முழுவதும் புஷ்பங்களால் சேர்த்து இரு நந்திகளையும் சேர்த்து அற்புதமாக அலங்காரம் செய்து வேர்க்கடலையை தொடுத்து முழு முந்திரியை தொடுத்து இரு, இரு நந்திகளுக்கும் சேர்த்தால் போல் பிரியக்கூடாது. அப்படி சேர்த்து வழிபடுவதும் நல்ல ஞானம், சித்தி, பதவி உயர்வு மற்றும் சகலவிதமான நன்மைகள் கிடைக்கும் அற்புதமான விஷ்ணுபதி கூடிய நாளைக்கு அபிஜித் முகூர்த்தம் வரப்போகின்ற, நாளைய மறுதினம் அபிஜித் முகூர்த்தம் வரப்போகின்ற அற்புதமான தலம். மல்லிகை புஷ்பத்தை வாழைநார் கொண்டு தொடுத்து நீங்கள் வெகு நீளமான பூச்சரமாக அதை தொடுத்து இரு நந்தி பெருமானின் திருமேனி முழுவதும் சுற்றி சுற்றி ஒரு நந்தியை விட்டு பிரிக்காமல் இரு நந்திக்கும் சேர்த்து அந்த புஷ்பத்தை சாத்தி மல்லிகை சரங்களை குறைஞ்சது ஐம்பத்தி ஓரு ஏழை சுமங்கலிற்கு தானமாக கொடுத்து வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம், பிரிந்த குடும்பம், மாப்பிள்ளை ஒத்து வரமாட்டான் சில குடும்பத்தில், அவன் யார் நான் யார் மாப்பிள்ளைம்பான், இல்லை நம்மளுடைய பொண்ணை மாப்பிள்ளையோடு சேர்ந்துட்டு குடும்பத்தை பிரித்தது, அதற்கு உதவி செய்தவர்கள் விலகி விடுவார்கள். மேலும் மூன்றாவது தலைமுறைகள் சிறு தலைமுறைகள் எதிர்த்து பேசுவதும் குடும்பத்தினுடைய பொறுப்பு தெரியாமல் நடப்பதும் உடனடியாக மாறி நல் வழி கிட்டும் அற்புதமான நாள். நாம் இங்கே சொல்லுகின்ற குறிப்பிடுகின்ற இடமான கொற்கையானது கும்பகோணம் மகாமக குளத்திலிருந்து அர பெண்கள் அரசு க கலைக்கல்லூரியிலிருந்து மேற்கே செல்ல செல்ல ஒரு ஒன்றரை மைல் தூரத்திலே இருக்கின்றது. இப்படி பார்த்தீங்கன்னாக்க முழையூர் பரசுராம ஸ்தேத்திரம் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அதுக்கு மிக பக்கத்தில் இருக்கிறது. திருக்கணித முறைப்படி நாளைக்கு குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி மகா பிரதோஷத்தை எல்லோரும் கொண்டாடுவதால் அந்த மாதம் முழுவதும் நல்ல பலன்களை கிடைக்கும். அற்புதமான இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைப்பதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்களோ கோடான கோடியாக பெருகும். நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்தது போல ஞானபத்திர கிரந்த வடிவத்திலே நாடியிலிருந்து எடுக்கப்பட்ட எல்லா பூஜா பலன்களையும் உங்களுடைய சர்க்குருமாருக்கு அதை அர்ப்பணம் செய்வதும் மேலும் அதன் பலன்கள் கூடி கூடி வருவதற்கான அற்புதமான நாள். பகுதி இரண்டு ஆவணி ஒன்றாம் தேதி வேதனைகள் தீர வழிபாடு. சனிக்கிழமை. மிருத்து என்றால் ஆயுளை தடுப்பது என்று பொருள். இல்லத்தில் உள்ள பூமி தோஷம், பித்ரு சாபங்கள், குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் மரணங்கள், தான் இழைத்த கொடிய வினைகள் போன்றவை அவைகளால் ஏற்பட்ட ஏற்படுகின்ற மரண பயம், பீதி, இப்படி பயமே வந்து கொண்டிருப்பது ஒருவித மிருத்து தோஷம் என்று சொல்வார்கள். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து முறையாக செய்யாமல் இருந்தால், முன்னோர்கள் செய்த வழிபாட்டு முறைகள் பூஜைகளை சரிவர செய்யாமல் அது அசால்ட்டாக அசல்த்தையாக ஏனோ தானாக அப்படி இருந்து காலத்தை வீணாக கழித்தால் குரு நம்பிக்கை இல்லாமல் போகிறது. மகான்கள் பெரியோர்களை அவமதிப்பது, அவன் பெரிய ஆளா, பெரிய சன்னியாசியா, அவன் பெரிய அப்படி என்று சொன்னால் பெரும் குரு சாபம் ஏற்படும். பித்ரு சிரார்த்தம், தர்ப்பணம், படையல் இவையெல்லாம் செய்யாமல் இருந்தால், இப்படி இருந்தால் இது போன்ற பலவிதமான காரியங்களும் மிருத்யு தோஷம் என்கின்ற பயம் ஏற்பட முக்கியமான காரணங்களாக மாறிவிடும். இறைவன் குருவருளால் அவ்வப்போது நமக்கு அளிக்கும் அதி அற்புதமான சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி இவற்றிலிருந்து வெளிவர முயற்சி செய்தால் அதுவும் உங்களுக்கு பூராட நட்சத்திரம் மிருத்யு தோஷங்களை நோக்கின்ற நாளைக்கு பூராட நட்சத்திர நாள் இன்னைக்கே வந்துவிட்டது. சனிக்கிழமை ஆயுள்காரனான சனீஸ்வரனுக்கு உரிய பூஜை செய்கின்ற அற்புதமான நல்ல நாள். சனி காயத்ரி, சனீஸ்வர அஷ்டோத்திரம், கருவேப்பிலை பொடி சாதம், புளியோதரையில் க வெள்ளையில் சேர்த்து பொடி போட்டு செய்வதும், இப்படி எள்ளோ எள்ளு எள்ளு சாதம் படைத்து வணங்குவதும், அப்படி அதிலும் நேத்திரம் மற்றும் ஜீவன் ரெண்டு ஒன்று என்று நாளைக்கு நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று இருப்பதும் காரியங்களில் வெற்றியை குறிக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இவற்றை பற்றி நமது அகஸ்திய விஜய மாத இதழிலே தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் வருகின்றோம். இப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சூரியன் உதயம் முதல் பகல் பதினோரு மணி நாற்பத்தெட்டு மணி வரை பூராட நட்சத்திரம் சனிக்கிழமை மற்றும் நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று என மிக மிக சிறப்பாக அமைவது. இப்படிப்பட்ட நாளிலே சந்ததியிலே வம்சத்திலே விட்டுப்போன நல்ல விரதங்கள் பூஜைகளை தொடர்ந்து செய்து ஆற்றிட வேண்டும் என்கின்ற சங்கல்பம் செய்து கொண்டு அவரவர் குலதெய்வத்தை வழிபடுவதும் அல்லது அருகில் உள்ள பச்சையம்மன் மாரியம்மன் போன்ற சுதை மூர்த்திகளை வணங்கி நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபட்டு இயன்றவரை அவர்களால் முடிந்தவரை அன்னதானம் தான தர்மங்கள் செய்வது வெகு சீக்கிரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்கிற வழியை காட்டுவார்கள். சந்தர்ப்பங்கள் எல்லாம் சீவி சிங்காரித்து கொண்டு வருவது இல்லை. சந்தர்ப்பங்களை உரிய முறையிலே பயன்படுத்த தவறாமல் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பலருக்கும் இதை எடுத்து சொல்வதால் உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் தான் ஐயா பலன்களை பெற முடியும். நன்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா. இது சம்பந்தமான தொடர்புகளுக்கு நிறைய ஆன்மீக விளக்கங்களுக்கு தொடர்ந்து கேளுங்கள். தொடர்பு எண் nine four double eight seven six five six zero four. Again nine four double eight seven six five six zero four. உங்களுக்கு விளக்கம் தர காத்து கொண்டிருக்கும் அடியார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே.